மக்களை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mr. Black gaming. நீங்கள் இந்த வீடியோ நம்ம என்ன கேம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிரானி சாப்டர் 2 தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மண்டே ஆடின எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம அடி வாங்கிட்டோம். ஆனால் அதுக்கு ஒரு 5% தான் உங்களுக்கு நான் திருப்பி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். செம்ம அடி கொடுக்குறோம், அதே மாதிரி என்ன escape பண்ணுறோமோ அந்த escape பண்ணுறோம். ஸோ நம்ம இப்போ ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம வீடியோ பார்க்கல லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனில் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஃபஸ்ட்டு வெப்பன் கீ மட்டும் கிடச்சிதான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா அந்த ஷாக் கன் கிடச்சிதுன்னா ஷாக் கொடுத்துருவேன். பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு. எது கிடச்சாலும் நல்லது. இவன் வேறு ரொம்ப ஸ்லோவாக ஏஞ்சிப்பாங்க. டேய் ஏஞ்சிட்றா டே, சீக்கிரம், ரொம்ப வெறுப்பேற்றக்கூடாதுடா என்ன. யாரும் இல்லை. ஓப்பன் பண்ணால் டக் டேப். ஓகே, போன தடவை மாதிரியே தான் helicopter escape பண்ண போகிறோம். ஆமாம். ஸோ இங்கே வந்துட்டு இந்த இடத்த ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே இது ஓப்பன் பண்ணோம். ஏய் ஓப்பன் ஆகலா தம்பி, ஓப்பன் தம்பி, ஓப்பன் பாய். என்னங்க இது ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ஏய் ஓப்பன்ரா, ஏய் ஓப்பன் தான் ஆவேன். ஏங்க இது என்னங்க ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ரொம்ப டென்ஷன் பண்ணுதுங்க இது. போன வாட்டி கூட அப்படி தாங்க ஆச்சு. ஆ ஓகே வந்துடுச்சு. ஓகே, இந்த அங்கே தான் போகிறான் பாருங்க கிழவன். கிழவா கிழவா குருட்டு கிழவா. இப்போ வந்து இந்த சவுண்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராணி வருவோம். வரட்டும் அந்த கிழவி வரட்டும். அந்த கிழவிக்கு இருக்கு. வந்துட்டியா? எங்கங்க இன்னும் சவுண்டுக்கு வரவே இல்லையே. ஓஹோ, இந்த டைம்லலாம் வெளியே போனால் தான் ஸோ பட்டுன்னு அடிச்சிடும். இன்னும் கொஞ்சம் வாட்டி சவுண்டு போட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு வாட்டி சவுண்டு போட்டு பார்க்கலாம். ஓய் கிழவி, ஆ வந்துடுச்சு பாருங்க. மூஞ்சா பாரு மூஞ்சா. சாப்டர் 2லையாவது பல்லு விளக்கிருக்குன்னு பார்த்தா அப்பவும் பல்லு விளக்கலங்க. சரி சரி டக்குன்னு போ, எனக்கு டைம் ஆகுது. என்னங்க இது பார்க்கவே மாட்டேங்குது. ஓ போயிடுச்சா?
என்னங்க இது? பேட்லாக்கி. ஏய், எனக்கு எதுக்குடா பேட்லாக்கி? இல்லை சொல்லுங்கள், எனக்கு எதுக்குங்க பேட்லாக்கி? ஓகே, கிளாஸ் ஃபியூஸ் கிடச்சிருச்சு. ஸோ போன வாட்டி இந்த ட்ராவில் தான் இருந்துச்சு. ஆ ஓகே, இப்போது போட்ட சவுண்டுக்கே வந்துருக்குங்க. நான் என்ன பண்ணுவேன்னா டோரை மட்டும் இப்படி திறந்து வச்சுப்பேன். ஏன்னா எந்த பக்கம் இருந்து வருங்கன்னே தெரியலையா, அப்புறம் ரிஸ்க் ஆகிடுச்சுன்னா. ஆ சவுண்டு போட்டிருக்கேன். வா வா வா, உனக்கு என்ன லட்டு தராங்களா? லட்டு இல்லை, லட்டு தராங்களான்னு கேட்டேன் உன்னை. இப்போ கூட வந்தப்போ மூஞ்சா பார். ஏய் வாடா கிழவா. இந்த இடத்த ஃபஸ்ட்டு லாக் பண்ணிக்கணும். எங்கேருந்து வரான்? ஏதோ ஒரு பக்கத்துலேருந்து வரான். அதான் இங்கே இங்கே தூங்குறீங்க சார், தூங்கு தூங்கு. பண்ணதெல்லாம் பண்ணி தூங்குறியாடா நீ? நீ எல்லாம் தூங்கக்கூடாதுடாடி. செக்யூரிட்டிக்கு குடிங்க. இவன்லாம் தூங்கவே கூடாது. ஏய் விடு, என் காலை பிடிச்சிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், மறக்காமல் வீடியோ பார்க்குற லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டோர் ஹேண்டலு இல்லை, எனக்கு இது வேணாம். ஓகே, பெயிண்ட் பீஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போவே சேர்த்துடலாம். இதெல்லாம் பக்கம் பக்கமே தாங்க இருக்குது. ஏய் எட்ராடே டக்கு டக்குன்னு. இன்னும் நமக்கு நிறையா கிடைக்க வேண்டியது இருக்கேங்க. Glass fuse. Okay, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம போயிட்டு இதான் நமக்கு கிடச்சிருக்க டைமு, எல்லாத்தையும் போய்ட்டு செக் பண்ணலாம். Helicopter manual. Okay, இங்கே எதுவுமே இல்லை. ஏய் ஓப்பன் ஓப்பன், என்னங்க ஒன்றுமே இல்லை. ஓகே, இங்கே விரிஞ்ச் இருக்குது, அதோட வேலை கீழே தான் இருக்குது, அதை போயிட்டு நம்ம பண்ணலாம். விரிஞ்ச் வேண்டல் இதை பண்ணிட்டு அந்த தண்ணி எல்லாமே போயிடும். ஸோ நமக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். ஸோ என்னத்துக்கு எழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், போயிட்டு கன்னை ரீலோட் பண்ணிட்டு வந்துடலாம். எங்கே போட்டேன் நான்? ஆ அங்கே தாங்க போட்டேன். இதா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்பாட்டை மாற்றலான் இருக்கேன். எங்கே வச்சு அடிக்க போகிறேன்னா கரெக்டாக இங்கே வச்சு தான் அடிக்க போகிறேன். டைம் ஆகிட்ருக்கோம்ல, ஆகிட்ருக்கோம் தாங்க நினைக்கிறேன். யார் வரீங்க? லட்டு வாங்க, லட்டு லட்டு.
சூடாக கிடைக்கும் ஷாக்கு. வெப்பனுக்கு நான் எங்கேயோ பார்த்தேங்க, மறந்தே போச்சுங்க எங்கே பார்த்தேன்னு. சரி, அப்புறமா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது கிடச்சிட விடுங்க. வாங்க வாங்க. ஆ வா வா, உனக்கு லட்டு தர மாதிரியே வர பார்த்தியா, அதுதான் எனக்கு உங்ககிட்ட பிடிக்கும். இப்போ உழ், ஏய் ப உழ், செம்ம ஷாக் அடிச்சு டான்ஸ் ஆடிட்டு. அதுக்கு தான் இந்த கிழமை கூட சேரக்கூடாதுங்க. அவனும் டான்ஸ் ஆடுவான் பாட்டு போட்டு, இதுவும் டான்ஸ் ஆடுது. வாடா வாடா, ஆஹா சொல்ல, ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆஹா. போய் விட்றேன் எங்கேயாவது. ஈடியாட்டிக். ஐயோ என்னங்க ஒன்றுமே இல்லை. ஓகே, நம்ம க்ரௌபார் எங்கே போட்டோம்? அதுக்கு முன்னாடி கன்று ஃபஸ்ட்டு ரீலோட் பண்ணி வச்சுக்கணும். ஏய் விட்றாடி, ரொம்பலாம் கொஞ்சம் தராங்க. ஓகே, எப்படியே போயிட்டு எடுத்துக்கலாங்க டக்கு டக்குன்னு. ஏன்னா இவங்க படுக்கிற டைமில் தான் நம்ம போயிட்டு எல்லா வேலையும் பண்ண முடியும். இல்லைன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். போடா போடா டேய், போடா டேய் தம்பி, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போடா. என்ன இருக்குது? Cutting pliers. Okay, இப்போது கேஸ்லின் எங்கே இருக்குன்னு தெரியணும். ஆனால் அது எங்கே இருக்குன்னு தெரியலையே. கீழே போயிட்டு செக் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்த செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஹெலிகாப்டர் கீ, இதுவும் முக்கியம். டே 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 டே, ஹெலிகாப்டர் கீ இங்கே இருக்கட்டும்டா, நீ வாடா. நான் போயிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயே 2 நிமிஷம் முடிஞ்சிடுங்க. அப்போவே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்பார்க் ப்ளக், டே தூ, ஏன்டா ஸ்பார்க் ப்ளக் கொடுக்குறீங்க? ஏன்டா ஏன்? கேசோலின் மட்டும் கிடைக்கணுங்க. ஓ, அந்த மீட்டு. ஓகே, நம்ம போயிட்டு அந்த மீட் எடுத்துகிட்டு போய் வச்சு பார்க்கலாம். ஏன்னா மீட் வச்சோன்னா அந்த ஸ்பைடர் குழந்தைகிட்ட எதனா இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, அது நமக்கு கேசோலினாக இருந்துச்சு. சேஃப் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். சேஃப் கீழே கேசோலின் கிடச்சதுன்னா செம்ம. ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கணுமே. உள்ளே போயிட்டியா? எப்படி ஐஸ் வச்சேனா உனக்கு? அப்படியே ஸ்லோவாக போயிட்டு என்ன இருக்கே? Safe key. ஏ ஏ என்ன ஏங்க, என்னங்க இது வந்து கடிச்சிடுச்சு? ஆ என்னங்க இது மோசம்? ஆ ஐயோ ஐயோ, ஆடா பாவிடே, எத்தனை வாட்டிடா கடிப்ப சத்தா பாயில. ஏங்க இவன் ரொம்ப கடிக்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு ஓடிடணுங்க. ஏ you bloody seat. ஏ என்ன உனக்கு வேணுமா அடி? எர்றா, உனக்கு கன் எடுத்துன்னு வந்து பார்த்துக்கிறேன். எனக்கே அவ அடிக்கிற? உனக்கெல்லாம் கன் எடுத்துன்னு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். எத்தனை வரேன் எர்றா கன்று. ஸோ கன்று எங்கே போட்டேன்னா எனக்கு தெரியும்.
ஐயோ பார்த்துடுச்சுங்க அந்த கிராணி. ஸோ கன் எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப பிரச்சனை பண்ணுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு. ஐயோ இருங்க, இதுக்கிட்ட தப்பிக்கணும். ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்தால் அது என்ன அடிச்சிடுச்சு. ஸோ டே 3 இப்போ தான் டே 2. ஓகே, நம்ம டே 1லேயே அவ்வளோ வேலை பண்ணிட்டோம்ல, ரொம்ப நல்லது. 2 வாட்டி அடிச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அதுங்க என்னை எப்படி அடிச்சதுங்க, எனக்கு எப்படி இருந்திருக்கும், எனக்கும் வலிக்கும்ல. இப்போ போகிறோம், கன் எடுக்கிறோம், அப்புறம் அந்த மீட் எடுக்கிறோம், சேஃப்டியை ஓப்பன் பண்ணுறோம், அப்படியே ஓடி வரோம். இல்லை யார் வரீங்களோ வாங்க. இப்போ எனக்கு இப்போ நான் இருக்க வெறிக்கு கிராணி மேலே இருக்க கோவத்தை கிராண்ட்பா மேலேயும் காட்டலான் இருக்கேன். வாடா வாங்கடா, வாங்க வாங்க, லட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க. 2 நிமிஷம், 2 வா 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 வா, டக்குன்னு வா டக்குன்னு வா, டைம் ஆகுது, வா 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 வா, சவுண்டாக போடுங்கடா, பீஜம் போடு பீஜம் போடு, டான் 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 டான், போ போ போ. நெக்ஸ்ட் டைம் அவன் கிளம்ப வருவானே. ஏய் வாடா, ஹாஹா ஆஹா கிளவா. என்ன ஒன்றுமா வரல, இங்கே வரல. ஓ கிழவன் ஒன்றும் வரலையா அப்போ? ஏய் கிழவா, என்ன ஐசியோ, என்ன ஐசியோ, ஐசியோ ஐசியோ ஐசியோ, டேடே போய் அந்த பக்கம் எங்கன்னா விட்றா, என் மேலெல்லாம் விழக்கூடாது. ஓகே, கன்னிங்க போட்டு மீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு மீட் எடுறா, ஓடுறாடே டக்குன்னு. நான் வேறு ஓடவே மாட்டாங்க, ஸ்லோவாக போவோம். ஏன்னா ஆல்ரெடி 2 வாட்டி அந்த சிலந்தி கடிச்சிடுச்சுல. ஸோ அந்த வலிக்கு போடா தம்பி உள்ள, சலம் போங்க சலம் உள்ள, சல்லா கூட்டி சல்லா கூட்டி உள்ளே போவாமா. டேய் போடா உள்ள, டேய் ஈடியட்டிக் ஃபெல்லோ. அங்கே இவன் என்னங்க போகிற மாதிரியே தெரில. ஆ போயிட்டான் பாருங்க. இப்போ என்ன பண்ணலாம், சேஃப்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கேஸ்லின் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, helicopter escape ஒன்றும் 10 நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம். கேஸ்லினுங்க செம்ம. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா அந்த பெயிண்டிங் மட்டும் எடுத்துகிட்டு போனோங்க, அவ்வளோதான். அது மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது. ஹெலிகாப்டருக்கு எடுத்துகிட்டு போனோம், பெயிண்டிங் எடுத்துகிட்டு போனோம், அவ்வளோதான். அந்த பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிலந்திக்கிட்டே இருக்குது. ஹெலிகாப்டருக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா ஹெலிகாப்டருக்கு வச்சுட்டு வரத்துக்குள்ளேயே 2 நாள் 2 நிமிஷம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிருவோம் தான் நினைக்கிறேன். அது நான் சீக்கிரமாக முடிச்சிட்டேன்னா செம்ம. எங்கேயோ போட்டேனே கண்ணு, எங்கேயாவது இருக்குங்களா? ஏய் கிழவா கிழவிஸ், is there you anywhere? So இங்கே யாரும் இல்லைன்னு தாங்க நினைக்கிறேன் இது வரைக்கும். இருங்க, 2 நிமிஷம் முடிஞ்சிட்ருக்கோம், நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஏய் யார் வரீங்களோ வாங்க, யார் வரீங்களோ வாங்க, லட்டு வாங்கிட்டு போங்க, லட்டு வாங்கிட்டு போங்க. ஐயோ ஐயோ, கன் கன் கன்னுறா கன்னுறா கன் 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 எடுக்கல அப்படின்னு உடனே அடிக்க வர்றது, அடிக்க வர்றது, அடிக்க வர்றது. எனக்கெல்லாம் அடித்தா அவ்வளோதான். நீ போப்பா அந்த பக்கம் போ. நெக்ஸ்ட் எங்கே அந்த கிழவன்? டேய் கிழவா வாங்க, கிழவா கிழவா அடி வாங்கிட்டு போ. ஐசியூ ஐசியூ உன்னை நான் இப்போ ஐசியூக்கே அனுப்பிச்சிட்றேன், ஐசியூக்கே அனுப்பிச்சிட்றேன். ஐசியூக்கு அனுப்பிச்சிட்டேன் தம்பி, உன்னை ஐசியூக்கு அனுப்பிச்சிட்டேன். ஸோ இப்போ மஜா பண்ணலாம் நீ. அந்த சிலந்தி உள்ளே போகிற கேப்பில் நான் என்ன பண்ணோம், அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இதை எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே போட்டு அந்த கன்னை மட்டும் எடுத்துகிட்டு போகணுங்க. ஏன்னா அந்த ஒரு இடத்துல ஷூட் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ ஒன்றுமே இல்லைங்க, நம்ம டே 2லேயே முடிச்சிடுவோம்னு நினைக்கிறேன் இந்த கேம் பிளேவை. போடுறா போடுறாடி, ஏய் ஓடுறா டக்குன்னு. டேய் அப்பா, இவன் வேறு ஸ்லோவாக ஓடுறாங்க. கண்ணுடே, புல்லட் புல்லட், எனக்கு புல்லட் எடுக்க முடியல. ஆ புல்லட் எடுத்தாச்சு. ஓகே, எல்லாமே முடிஞ்சது. இப்போ அந்த செக்யூரிட்டி ரூம்குள்ளே மட்டும்தான் நமக்கு வேலை இருக்கிறது. என்னன்னா ஃபஸ்ட்டு கன் எடுத்துகிட்டு போகணும், எல்லாத்தையும் மேலே போடணுங்க, பெரிய வேலை. ஐயோ இவன் வேறு விழுந்துட்டானா, அது வேறு ஸ்லோவாக போகணும் போலையே. நெக்ஸ்ட்டு கேஸ் வலியும் போடா மேலே. இவன் எத்தனை தடவைங்க விழுவான், எனக்கு ரொம்ப கோவமாக வருது. எனக்கு ஆத்திரங்கால் வருமாடா, ஆத்திரங்கால். இப்போ அது ஸ்லோவாக இறங்குடா. ஏங்க எனக்கு ஸ்லோவாகவே இறங்குறது தெரியாது போலங்க. மென்டல் மாதிரி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக இறங்குறான், அப்புறம் விழுந்துடுறான். ஏய் அந்த கிராணி வந்துட போதும், மேலே ஏறுறா டக்குன்னு. இறங்குறது தான் உள்ற, ஏறுறது கூடவா?
டே கிராணி வந்துடும்டா டே, யார் ராணி இவனெல்லாம் கிராணி எங்கே விட்டு வைக்குது, அப்படியே சாவடிச்சிடணுங்க. சும்மா உழுந்து உழுந்து டென்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இன்னும் ரெண்டே ரெண்டு பெயிண்டிங் மட்டும் எடுத்துகிட்டு வரணும். டே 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 மென்டல் பையா, யார் ராணி? இவன் யாருங்க இவன்? இங்கே தான் பெயிண்டிங் இருக்குது. இன்னும் ரெண்டு, இல்லை இல்லை, இன்னும் ஒன்று தான். அந்த ஒரு பெயிண்டிங் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் முடியுது. ஃபஸ்ட் டைம் Helicopter escape இவ்வளோ சீக்கிரம் முடிப்பேன்னு தெரில. ஓகே, இப்போ நீ விழுந்துக்கோடா, எத்தனை வாட்டி வேணாலும் விழுந்துக்கோ. செத்து செத்து விளாடு, செத்து செத்து விளாடு இல்லை, உளுந்து உளுந்து விளாடு. அவ்வளோதாங்க. மேலே இதுக்கப்புறம் யாருமே வரமாட்டாங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த டோரை ஓப்பன் பண்ணணும். இந்த டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு இது ஓ இது ஓ வெப்பன் கீ இங்கே தான் இருக்கா? ஓகே இருக்கட்டும். ஆனால் நான் இந்த வாட்டி வெப்பன் கீயே யூஸ் பண்ணல, அதுக்காகவே ஒரு லைக்கை போட்டு விடலாம். நீங்கள் இந்த ஸ்லெண்டர்மேன் ரூம் எனக்கு தேவையில்லை. இதை போய்ட்டு ஓப்பன் பண்ணலாம். ஒரு பெயிண்டிங், அப்புறம் ரெண்டாவது பெயிண்டிங், இப்போ மூணாவது பெயிண்டிங்கை வைக்க போகிறோம். ஏ எடுறா பெயிண்டிங்கை. ஏன் டக் டேப்பே எடுக்கலங்க. ஐயோ ஐயோ, அது அங்கேயே இருக்குங்க. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. சரி அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டக் டேப் தானே, பார்த்துக்கலாம். ஓகே, இந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் ஆகிடும். இப்போ இதை வந்து இந்த இடத்துல எங்கேயோ போடணுமே. ஓ அது உள்ளியா? ஓகே ஓகே, நம்ம போயிட்டு அந்த கன் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மூணு இதையும் சுடணும். சரி, அந்த மூணு ரெட்டு இதையும் சுடணும். ஆனால் டக் டேப்பை மட்டும் மறந்து விட்டுட்டாங்க. ஐயோ, திருப்பி வேற கீழே போகணுமா? இந்த சைடில் தான் கரெக்டாக வரும். ஆ ஓகே ஓகே, ஒன்று. ஏய் புல்லட்டாங்கடா. ஆ புல்லட் வந்துடுச்சு. ஐயோ மிஸ் ஆயிடுச்சுங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுட்டுறலாம். ஆமாம், இப்போ அப்படியே வரோம். ஆ ஓகேங்க, நான் வந்து ஒரு புல்லட் கூட வேஸ்ட் பண்ணல, அதான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆ இப்போ ஒரே ஷாட், அவ்வளோதான், முடிஞ்சுதே.
ஓ, அங்கே வேறு கிளாஸ் டியூப் வைக்கணுமா? கிளாஸ் டியூப்ஸ் எங்கெங்க போட்டேன்? இங்கே போட்டுட்டு அங்கே போயிட்டுருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெலிகாப்டர் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த இங்கே ஏதோ கிரெனேட் இருக்குமே, கிரெனேடை காணுமா? ஓகே, ஹேண்ட் வீல் எனக்கு எதுக்குடா அடிப்பாங்க? ஓகே, இங்கே ஃபர்ஸ்டெல்லாம் கிரெனேட் வச்சுருப்பாங்க, இப்போ கிரெனேட் இல்லை. ஓகே விடுங்க, நமக்கு எதுக்குங்க கிரெனேடு? நம்ம வந்து டக் டேப் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கூட எடுத்துகிட்டு வந்து வேலையை முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எடுக்கணும்னா, இப்போ வந்து ஃபியூவல் போய்ட்டு நம்ம ஃபில் பண்ணிடலாங்க. ஓகே, ஃபியூவல் ஃபில் பண்ணிடலாம். டக்கு டக்குன்னு போனோம். ஐயோ ஐயோ, வேறு ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. நொண்டி நொண்டி எங்கேயோ போடணுமே. இங்கே தான் இங்கே தான். ஏய் போடுறா ஃபியூவல் டேய் பையா. நான் வந்து பார்த்திங்கன்னா டே 1லேயே முடிக்கலாம் தாங்க ட்ரை பண்ணேன். ஆனால் டே 2 ஆயிடுச்சு. டே 1ல் வந்து பார்த்திங்கன்னா அது சிம்பிளாக அடிச்சிருச்சு என்ன. பின்னாடி முன்னாடி போயிடாவே, அப்படி இல்லைன்னா நான் அடிச்சிருக்கவே அடிச்சிருக்காது. நான் முன்னாடி போயிட்டேன், நான் தான் மென்டல் மாதிரி முன்னாடி போயிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஏன் தப்பு தான். நான் ஏன் இப்படி சுற்றி சுற்றி போயிட்டுருக்கேன்? இங்கே இப்படியே வேலையை முடிக்கலாம். ஸோ ஹெலிகாப்டர் கீயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன ஒரு மேட்ரு பார்த்திங்கன்னா நம்ம வந்து டக்டே போட்டுக்கணும். ஸோ சரி பார்த்துக்கலாம். இறங்கின உடனே குடு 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 குடுன்னு ஓடிடணுங்க. என் வேற விழுந்துருவான். ஓ, இந்த இடத்துல என்ன இருக்குன்னே பார்க்கல. ஓ, டோர் ஹேண்டில் இருக்கும்ல. ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை. எல்லாம் அடி வாங்கிட்டு கீழே படுத்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கிராணி இது தரையில் படுத்துக்கிட்டு அவன் பெட்டில் படுத்துக்கிட்டு ஐயோ அவன் என்னை எப்படி அடித்தான்னு தெரியுமா அப்படின்னு சோக கதையை சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுங்க சொல்லிட்டு போட்டோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம escape பண்ண போகிறோம். உள்ளே போயிட்டு ஸ்டார்ட் இன்ஜின். ஏய் கரெக்டாக போயிடுறா தம்பி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் 20 மினிட்ஸில் இந்த கேம் பிளேவை முடிச்சிருக்கோங்க, முடிச்சிருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராணி சொட்டை கிழவன் வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம escape ஆகிட்டோம். அதுவும் எதில்? ஹெலிகாப்டரில் escape. ஏய் வாங்கடா வாங்கடா, வழியெல்லாம் போயிடுச்சா? ஓகே, அவ்வளோதான், நம்ம escape ஆகிட்டோம். ஸோ இந்த வீடியோ கேம் பிளே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அப்புறம் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் 5-6 ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம சேனலுக்கு டெவலப் ஆகும். அதே மாதிரி 20 மினிட்ஸில் இந்த கேம் பிளே முடிச்சதுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. அதுவே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க. அது மட்டும் கொஞ்சம் பண்ணி விடுங்க. ஸோ thanks for வாட்சிங் this video guys. இதே மாதிரி இன்னொரு மாசான தரமான வீடியோ உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் mister Black gaming. Thanks for.